வணக்கம். மண் குளியல் அப்படின்றது இயற்கை மருத்துவமனைகளில் கொடுக்கக்கூடிய முக்கியமான சிகிச்சை முறை. இந்த மண் குளியல் ஸ்கின் சார்ந்த பிரச்சனை, சோரியாசிஸ் இதை மட்டும் இல்லாமல் உடலில் இன்னும் பல பிரச்சனைகளை குணப்படுத்தும். இப்போ மண் குளியல் நம்ம வீட்டிலேயே நமக்கு நாமளே எப்படி முறையாக செய்கிறது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். முதல்ல மண் குளியல் அப்படின்னு எடுத்துக்கிறப்ப மண் எந்த மண் எடுத்துக்கணும் அப்படின்னா, முதல் தரம் அப்படின்றது புத்து மண். இந்த புத்து மண் கிடைச்சா எடுத்து வச்சுக்கோங்க, இது முதல் தரம். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது, ஏதாவது ஒரு இயற்கை விவசாய பண்ணை, இயற்கை விவசாயம் செய்கிற அந்த பூமியில் ஒரு 2 அடியிலேருந்து 4 அடி தோண்டி அது கீழே இருக்கிற அந்த மண் எடுத்துக்கணும். இது ரெண்டாவது வாய்ப்பு. மூணாவது முல்தானி மெட்டி, இதை எடுத்துக்கலாம். நாட்டு மருந்து கடைகள்லேயே புத்து மண் கிடைக்கிது. இப்போ நம்ம சொன்ன மண் எல்லாமே கிடைக்கிது, அதையும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் நம்மளாக எடுத்துக்கிறது நமக்கு எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது இந்த மண்ணுலேயே நம்ம வீரியத்தை கூட்டணும் அப்படின்னா இதில் மூலிகைகள் சேர்த்துக்கலாம். மூலிகைகள் அப்படின்றது வேப்ப இலை பொடி, குப்பைமேனி பொடி, இது மாதிரி மூலிகைகள் நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு வீரியம் அதிகரிக்கும். இப்போ மண்ணை நம்ம தயார் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த கட்டம் மண்ணை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்றது. இப்போ மண்ணை எடுத்துட்டு இந்த மண்ணில் இருக்கிற பெரிய பெரிய கற்கள், ஷார்ப்பாக இருக்கக்கூடிய அந்த கற்கள் எல்லாத்தையுமே எடுத்துடணும். அப்போ மண்ணை நம்ம ஜலிச்சிடணும். முதல்ல மண்ணை ஒரு ஒரு வாரம் காய வைங்க. காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் நம்ம அப்படி போட்டு காய வைக்கிறப்ப மண்ணில் இருக்கிற நம்ம உடலுக்கு ஒவ்வாத நுண்ணுயிர்கள், மண்ணில் இருக்கிற தேவையில்லாத ஃபங்கஸ்ஸு அது எல்லாமே அழிஞ்சிரும். அதனால் ஒரு வாரம் நம்ம காய வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது அந்த மண்ணை எடுத்து ஜலிக்கணும். ஜலிச்சுட்டு திரும்ப ஒரு நாள் காய வச்சுருங்க. இப்போ நாளைக்கு நம்ம மண் குளியல் எடுக்க போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி அந்த மண் எடுத்து அதில் தண்ணி ஊற்றி வச்சிடணும். இரவு முழுக்க அந்த தண்ணீர் அந்த மண்ணில் நல்லா அப்சர்வ் ஆகும். இப்போ இந்த தண்ணீர் நம்ம இன்னும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னா வேப்ப இலை கைப்பிடி அளவு எடுத்து அது தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த கஷாயத்தை இந்த மண்ணில் ஊற்றி இரவு முழுக்க அதை விட்டுடலாம். இல்லை அப்படின்னா குப்பைமேனி இலைகள் கைப்பிடி அளவு எடுத்து இதையும் கஷாயமாக்கி அந்த தண்ணீரில் மண் குழப்பி அப்படியே விட்டுறணும். இரவு முழுக்க அப்படியே விட்டுறணும். அடுத்த நாள் காலையில் பார்க்குறப்ப மண் நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணியை நல்லா உறிஞ்சு அது நம்ம உடலில் அப்ளை பண்ணக்கூடிய பதத்தில் இருக்கும். இந்த மண்ணை நீங்கள் தண்ணியோடு கலக்கிறதுக்கு ஒரு குச்சி பயன்படுத்திக்கோங்க, கை பயன்படுத்த வேண்டாம்.
குச்சி பயன்படுத்தி நல்லா கலந்து இப்போ அடுத்தது மண் குளியல் எப்படி எடுக்கணுன்ற முறை நான் சொல்கிறேன். இந்த மண் குளியல் எடுக்கக்கூடிய நாள் வந்து வெயில் நல்லா இருக்கணும். மழை காலங்களில் மேகமூட்டமாக இருக்கிற நாள் இந்த மண் குளியலுக்கு செட் ஆகாது. அப்போ அது மாதிரி நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ மண் நம்ம அப்ளை பண்ணுறது மண் கைகளால் எடுத்து காலில் உடல் முழுக்க சாஃப்டாக அப்ளை பண்ணணும். எடுத்து மண் எடுத்து தேய்ச்சிடக்கூடாது. ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு தலை முழுக்க அப்ளை பண்ணணும். இந்த கண்கள் தவிர மீதி எல்லா பாகங்களையுமே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிடங்கள்லேருந்து மினிமம் 15 to 20 நிமிடங்கள், அதிலிருந்து வெயில் இருக்கிறதுக்கு ஏற்ப அந்த மண் காயணும். அந்த அளவுக்கு வெயிலில் நம்ம இருக்கலாம். அந்த அளவுக்கு மண் நம்ம உடல்லையே இருக்கலாம். இது எவ்வளோ நேரம்னா ஒரு அரை மணி நேரம் வரை, அரை மணி நேரத்துக்கு மேலே கூட நம்ம இருக்கலாம். அது ஒவ்வொருத்தருடைய உடல் கெப்பாசிட்டி பொறுத்து மினிமம் 15லேருந்து 20 நிமிஷம் இருக்கணும். அந்த மண் காயணும். மண் குளியல் எடுக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா நிறைய குடிச்சுக்கணும். மண் குளியல் எடுக்கிறப்பையும் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம தண்ணி உமிழ்நீர் கலந்து கொஞ்சமாக குடிச்சுக்கணும். அப்போ மண் குளியல் எடுத்துக்கிறப்ப எடுக்கும்போது தலை சுற்றல் இல்லை மயக்கம் வர மாதிரி ஒமட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா மண் குளியல் நீங்கள் அப்போ டிஸ்கண்டினியூ பண்ணிக்கலாம். இது தண்ணிக்கு பதிலாக லெமன் ஜூஸும் எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழ சாறில் உப்பு கொஞ்சமாக சேர்த்து அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மண் குளியல் எடுத்துக்கலாம். அப்பப்போ இந்த எலுமிச்சம்பழ சாறு இதை குடிச்சிக்கலாம். சரி, இப்போ இந்த மண் குளியல் நம்ம எடுக்கிறோம். இந்த மண் குளியல் எடுக்கிறப்ப நம்ம உடலில் என்ன மாற்றம் நடக்குது, உள்ளுக்குள்ளே என்ன நடக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். முதல்ல இந்த மண்ணை நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். நம்மளுடைய ஸ்கின்ல அப்ளை பண்ணுறோம். இருக்கிறதுல பெரிய ஆர்கன் நம்முடைய ஸ்கின்னு தான். உறுப்புகள்லேயே பெரிய உறுப்பு நம்முடைய தோல். இந்த தோலில் துவாரங்கள் நிறைய இருக்குது. இந்த துவாரங்களின் மூலமாக காற்றை நம்ம உள்ளே எடுத்துக்கிறோம். இந்த தோலில் எதை போட்டாலுமே அதை உள்ளே எடுத்துக்கிறோம். அப்போ இந்த ஸ்கின்ல நம்ம மண்ணை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அப்படி காத்திருக்கிறப்ப இந்த தோலில் இருக்கக்கூடிய லேயர் பை லேயர் இருக்கும். இந்த லேயரில் படிஞ்சிருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறும். இந்த ஸ்கின் போர்ஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி விடும். மூக்கடைச்சிருக்கிறப்ப நம்மளால் சுவாசிக்க சரியாக முடியாது. அப்போ அந்த சளி ரிலீஃப் ஆன உடனே நல்ல சுவாசம் எடுப்போம் இல்லையா, உடலுக்கு நிறைய ஆக்சிஜன் கிடைக்கும். அதே மாதிரி ஸ்கின் போர்ஸை அடைச்சிக்கும். அப்போ ஸ்கின் போர்ஸை அடைச்சிக்கிறத ரிலீஃப் பண்ணி விடுறது இந்த மண் குளியல். இப்போ மலம் அடைச்சிருந்தா நம்ம மனம் எப்படி இருக்கும்? மனம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்கின் போர்ஸை அடைக்கிறப்பையும் உடலுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்காது. இந்த ஸ்கின் போர்ஸை ஓப்பன் பண்ணும், தோலில் படிஞ்சிருக்கிற கழிவுகளை வெளியேற்றும். அதுக்கடுத்தது மூணாவது, இன்னும் உள்ளே இறங்கி நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாத்தையுமே வெளியேற்றும். நம்ம தோல் வழியாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வேர்வை மூலமாக வெளியே வரும். இது நம்ம ஏற்கனவே வாழை இலை குளியல் முறையில் சொல்லியிருக்கிறோம். நம்ம கிட்னியுடைய நண்பன் வந்து நம்முடைய ஸ்கின்னு. யூரின் வழியாக கிட்னி எதை வெளியேற்றுதோ தோல் வழியாக ஸ்கின்னு வேர்வை மூலமாக அதை வெளியேற்றும். வேர்வையை இன்டியூஸ் பண்ணக்கூடியது இந்த மண் குளியல்.
தோலுக்கு நிறைய பாதிப்பாக்கி வச்சுருப்பாங்க. தோலுக்கு கண்ட கண்ட க்ரீம் எல்லாமே போட்டு ஸ்கின் போர்ஸ் எல்லாம் அடைச்சிருக்கும். பவுடர் எல்லாமே அப்ளை பண்ணி சோப்பு பயன்படுத்தி அப்போ அந்த ஸ்கின் போர்ஸு ஓப்பன் பண்ணக்கூடிய வேலையை இந்த மண் குளியல் செய்யும். அவங்களுக்கெல்லாம் வேர்க்கவே வேர்க்காது. நாள் கணக்கில் போகிறப்ப வேர்க்காமலே அவங்களுக்கு கிட்னி சார்ந்த இஷ்யூஸ் வரும். அதை எல்லாத்தையுமே ப்ரிவெண்ட் பண்ணிடும், சரி பண்ணிடும். எப்பொழுதுமே தோலுக்கு நம்ம போடுறது இயற்கையான பொருட்கள் மட்டும்தான் போட்டுக்கணும். அப்போ வாழை இலை குளியல், மண் குளியல் அப்படி பார்க்குறப்ப மண் குளியலுக்கு ஆடட் அட்வான்டேஜ் இன்னொன்று இருக்குது. நம்ம மண்ணை நம்ம அப்ளை பண்ணாலே தோல் வழியாக மண்ணில் இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸ் எல்லாம் நம்ம ரத்தத்தில் கலக்கும். மண் குளியல் எடுக்கிறப்ப வாரம் ஒரு முறை மண் குளியல் எடுக்கிறோன்னா உடம்பு நல்லா தெம்பாக இருக்கும். மைக்ரோ மினரல்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கும். சரி, இப்போ மண் குளியல் நம்ம இருந்துட்டு அதுக்கப்புறமா மண் குளியல் செய்து முடித்தவுடன் வெயிலில் இருக்கோம், இந்த மண் எல்லாமே காஞ்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து அதை நிவர்த்தி பண்ணணும். அப்போ அப்படின்றப்ப கோல்டு வாட்டர், இந்த கோல்டு வாட்டரை நம்ம ஷவர் எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு பைப்பு மூலமாக நம்ம உடலில் டவுச்சிங் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தண்ணியை பீச்சி அடிக்கிறது தான் டவுச்சிங். தண்ணியை பீச்சி அடிக்கணும். நம்ம கைகளால் தேய்ச்சி கழுவக்கூடாது. தண்ணி மூலமாகவே அப்படியே அந்த மண் எல்லாமே கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி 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 வெளியே வரும். அப்போ கை மூலமாக தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா புண்ணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதுக்காக ஃபுல்லாக பொறுமையாக அந்த மண்ணை எல்லாத்தையுமே ரிலீஃப் பண்ணிக்கோங்க. இதை செஞ்சுட்டு சோப்பில் நம்ம குளிச்சிடக்கூடாது, சோப்பெல்லாம் போடக்கூடாது. வெறுமனே இந்த மண் குளியல் முடிச்சுட்டு கோல்டு ஷவர் மட்டும் எடுத்துக்கலாம், நல்ல பலன்கள் கொடுக்கும். அதுக்கடுத்து தலைமுடியை வெயிலில் திரும்ப காய வச்சுக்கோங்க. பெண்கள் வந்து கடலை மாவு, அதுக்கு சரிசமமாக கஸ்தூரி மஞ்சள் பொடி, இது ரெண்டையுமே எடுத்து மிக்ஸ் பண்ணி இந்த மண் குளியல் முடித்ததுக்கப்புறம் உடல் முழுக்க அப்ளை பண்ணி திரும்ப குளிச்சுக்கலாம். மண் குளியல் முடிச்சுட்டு மேலும் குளிக்கிறது இதை பயன்படுத்திக்கலாம். இந்த சூரணத்தை நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். அந்த நாள் முழுக்க ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அதுக்கடுத்தது இந்த மண் குளியல், இந்த மண் நம்ம எடுக்கிறோம் பாருங்கள், நம்ம உடல்ல இருந்து வெளியே வருது இந்த மண். இந்த மண் இப்போ நச்சுக்கள் நிறைந்த மண்ணாக இருக்கும். ஏன்னா உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை இப்போ மண் வாங்கிருச்சு. அப்போ இந்த மண் நாங்கள் அகற்றுறப்ப கவனமாக அகற்றணும். நல்ல ஒரு செடி வளர்ந்துருக்கு அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் அந்த மண் எல்லாத்தையுமே போட்டுறாதீங்க. அந்த மண்ணை கரெக்டான முறையில் எலிமினேட் பண்ணணும். எப்படி நம்ம வாழை இலை குளியலுக்கு நம்ம வாழை இலை நம்ம வேர்வை செஞ்ச அந்த வாழை இலையை ஒரு மாட்டுக்கு கொடுத்தா மாட்டுக்கு வியாதி வர்றதுக்கு, உயிரிழப்பு வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதே மாதிரி அதே அளவுக்கு உடல் கழிவுகளை வெளியேற்றக்கூடியது இந்த மண் குளியல். அப்போ அந்த மண்ணையும் நம்ம பொறுமையாக நம்ம எப்படி அகற்றணுமோ அது போகிற முறையாக நம்ம அகற்றிடணும். இப்போ இது மண் குளியலுக்கான முறை. இந்த மண் குளியல் முறையில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கேட்டுக்கோங்க. மண் குளியலின் முக்கியமான பலன்கள் என்ன அப்படின்னா, தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் சரியாகும். அதுக்கடுத்தது முக்கியமாக சோரியாசிஸ் குணமாகிறத பார்க்கலாம். அதுக்கடுத்தது ரத்தம் சுத்தமாகும், ரத்தத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும், உடம்பு கூலாகும். வெப்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் இந்த மண் குளியல் எடுத்துக்கலாம். இது மாதிரி மண் குளியலுக்கு நிறைய பலன்கள் இருக்குது. இந்த மண் குளியல் எடுத்துக்கிறப்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வரக்கூடிய கிட்னி பேஷண்ட்ஸு இந்த மண் குளியல் நல்லா பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வாழை இலை குளியல், அதுவும் அதே எஃபெக்டை கொடுக்கும். கிட்னி சார்ந்த பிரச்சனைகளுக்கு அதுவும் சரி பண்ணும். இந்த ரெண்டுத்துக்கு நிறைய தொடர்பு இருக்குது. பெனிஃபிட்ஸ்லேயும் சரி, அதே மாதிரி யார் யார் செய்யக்கூடாது அப்படின்றதுலேயுமே தொடர்பு இருக்குது. இந்த மண் குளியல் வந்து டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பொறுமையாக இதை செய்யணும். டயபெட்டிக் ஊண்டு ஏற்படுத்திடக்கூடாது, புண்ணு ஏற்படுத்திடக்கூடாது, புண்ணு ஏற்படுத்தாமல் செய்யணும். ஒரு சிலருக்கு ரொம்ப ஸ்கின் சென்சிட்டிவாக இருக்கும். மண்ணில் இருந்துட்டு வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெயிலில் அது காய வைக்கிறப்பயே ஸ்கின்னெல்லாம் ரெட் ரெட்டாக மாறிடும். அதுக்கப்புறம் லேசாக தேய்ச்சாலே புண்ணு வரும். அப்படி இருக்கிறவங்க செய்யக்கூடாது. ஆல்ரெடி உடலில் காயங்கள் இருக்குது, புண்ணு இருக்குது அப்படின்னா அப்போ செய்யக்கூடாது. அப்போ அந்த மண் குளியல் எடுத்துக்கிறப்பையும் அப்பப்போ நம்ம தண்ணி குடிச்சிட்டு இருக்கணும். உமிழ்நீரை நல்லா கலந்து கலந்து குடிக்கணும். சரி, அடுத்த நம்ம கழிவு நீக்க முறைகளில் நம்ம பார்க்கலாம். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.